சர்வதேச சுற்றுலா தலமாக திகழும் நீலகிரி மாவட்டம் உதகையில் மே மாதம் கோடை சீசனையொட்டி லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரியும் நிலையில், சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக ஆண்டுதோறும் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் தோட்டக்கலைத்துறை சார்பில் மலர் கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு நடைபெறும் நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சிக்காக பூங்காவின் பல்வேறு பகுதிகளில் மலர் பாத்திகள் அமைத்து வண்ண மலர் செடிகளை நடவு செய்யும் பணியை நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் தொடங்கி வைத்தார். மலர் கண்காட்சியின் சிறப்பம்சமாக பூங்காவிற்கு பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் geranium, cyclamen, balsam, dahlia, oriental lily, begonia, French marigold, pansy, petunia, sunflower, aster என இருநூத்தி எழுபத்தி ஐந்து வகையான விதைகள் மற்றும் செடிகள் ஜப்பான், அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பெறப்பட்ட மலர் செடிகள் பூங்காவில் உற்பத்தி செய்யப்பட்டு பூங்காவில் பல்வேறு பகுதிகளில் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் மலர் நாற்றுக்கள் நடவு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இவ்வாண்டு நடைபெறும் மலர் கண்காட்சியை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்க மலர் காட்சி மாடம் மற்றும் கண்ணாடி மாளிகையில் நாலாயிரம் வண்ண மலர் தொட்டிகள் அடுக்கி வைப்பதற்கான விரிவான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார்.
நூற்றி இருபத்தி ஏழாம் ஃப்ளவர் ஷோக்காக நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஏழரை லட்சம் சீட்லிங்ஸ் நட போகிறோம், சாப்லிங்ஸு. இந்த வேறு வேறு ஃப்ளவர்ஸு. இந்த ஃப்ளவர் சாப்லிங்ஸ் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து வாங்கியிருக்கோம். எஸ்பெஷலி ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, ஹோலாண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். பண்ண போகிறோம் பொட்டானிக்கல் கார்டன்ஸில். இந்த ஃப்ளவர் ஷோக்காக இந்த சாப்லிங்ஸ் ரேஸ் பண்ணுறோம்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.